இப்போ ரீசெண்டா அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் நடந்த பிரச்சனையை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இவ்வளோ குழப்பங்கள் வெனிசுலா நாட்டுல இருக்கு? அந்த நாட்டோட பிரசிடென்ட் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு? அமெரிக்காவுக்கும் வெனிசுலா நாட்டுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனைங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். வெனிசுலாங்கிறது யுஎஸ்ஏக்கு கீழே தென் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நாடு. இந்த நாட்டுக்கும் யுஎஸ்ஏக்கும் ரொம்ப வருஷமாவே பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் எண்ணெய் வளம். உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு எண்ணெய் வளம் எங்க இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? சவுதி அரேபியா, கத்தார்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுதான் இல்ல, வெனிசுலா நாட்டுல தான் இருக்கு. சவுதி அரேபியாவை விட 20 மடங்கு அதிகமான எண்ணெய் வளம் வெனிசுலாவில இருக்கு. இவ்வளவு எண்ணெய் வளம் இருக்கிற நாடு எவ்வளவு வசதியா இருக்கணும். ஆனா உண்மையிலேயே அந்த நாடு அப்படி இல்லை. அங்க இருக்கிற மக்கள் வறுமையில தான் இருக்கிறாங்க. இந்த நாட்டுல இனிமேல் வாழ முடியாதுன்னு நிறைய மக்கள் அகதிகளா வேற நாடுகளுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த நாட்டோட பணம் செல்லா காசாவே மாறிடுச்சு. கட்டுக்கட்டான பணம் கூட நம்ம நாட்டோட பணத்துக்கு ஒரு ரூபாய்க்கு கூட வராத அளவுக்கு அந்த பணத்தோட மதிப்பு குறைஞ்சு போயிடுச்சு. இன்ஃப்ளேஷன் உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடா மாறிடுச்சு. இவ்வளவு எண்ணெய் வளம் இருந்தும் ஏன் இந்த நாடு இப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தோம்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்னு, அமெரிக்காவுக்கு வெனிசுலா நாட்டுல இருந்த எண்ணெய் வளம் மேல ஒரு கண்ணு. ரெண்டாவது, வெனிசுலாவை சரியா வழிநடத்தக்கூடிய தலைவர் இல்லாதது. தென் அமெரிக்கா கண்டத்துல இருக்கிற ஒரு அழகான நாடு தான் இந்த வெனிசுலா. இந்த நாடு 1920களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு வளமையான நாடா தான் இருந்துச்சு. செல்வம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நாடா இருந்துச்சு. இதுக்கு காரணம் அந்த நாட்டோட எண்ணெய் வளம் தான். வெனிசுலானாலே பணம் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு நாடு அப்படிங்கிற ஒரு பேர் இருந்துச்சு. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த பணம் அதிகமா யார்கிட்ட புழங்குச்சுன்னா அந்த நாட்டுல இருக்கிற பணக்காரங்களுக்கு மத்தியில மட்டும்தான். பொதுமக்கள் எல்லாரும் வறுமையில தான் இருந்தாங்க. இதுக்கு காரணம் அந்த எண்ணெய் வளத்தை யார் அதிகமா சுரண்டிட்டு இருந்தாங்கன்னா அமெரிக்க நிறுவனங்கள். அமெரிக்காவில் உள்ள பெரிய பெரிய நிறுவனங்கள் வெனிசுலாவில தனியார் மயத்தை ஊக்கப்படுத்தி இந்த எண்ணெய் வளங்களை பயன்படுத்தி அவங்க நிறைய சம்பாதிச்சு லாபம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதனால வெனிசுலாவுக்கு அமெரிக்கா மேல ஒரு கோபம் இருந்துச்சு. அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம நாமே நம்மளோட நாட்டை ஆட்சி பண்ணணும்னு, நம்ம நாட்டுக்கான முடிவுகளை நம்மளே எடுக்கணும்னு நினைச்சாங்க. இந்த கனவை நனவாக்குறதுக்குன்னே ஒருத்தர் வந்தாரு. அவரோட பேரு hugo chavez. மக்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி புரட்சி பண்ணி 1998ல இந்த hugo chavez வெனிசுலாவோட அதிபரா ஆனாரு. வெனிசுலாவில இருக்கக்கூடிய எண்ணெய் கம்பெனிகள் எல்லாத்தையும் நேஷனலைஸ்டா மாத்தினாரு. அதாவது அரசுடைமையாக்குனாரு. அந்த வளத்துல இருந்து வந்த வருமானத்தை வச்சு மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சாரு. இலவச கல்வி, இலவச மருத்துவம்னு நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. ரஷ்யாவோட அவருக்கு ஒரு நெருக்கமான உறவு இருந்துச்சு. உலக அளவுல எண்ணெய் உற்பத்தி பண்ணக்கூடிய நாடுகளுக்குன்னு ஒரு கூட்டமைப்பு உருவாச்சு. அது உருவாக ஒரு முக்கியமான காரணமா இருந்தது இந்த hugo chavez தான்.
இந்த விஷயங்கள் அமெரிக்காவுக்கு பிடிக்காம அவருக்கு நிறைய அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹியூகோ சாவேஸுக்கு எதிராக ஆட்சி கவிழ்ப்பு நடந்தது. ஆனாலும் 3 நாள்ல மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாரு ஹியூகோ சாவேஸ். இந்த ஆட்சி கவிழ்ப்பு அமெரிக்காவோட சதின்னு சொன்னாரு. ஆனா அமெரிக்கா இதுக்கு மறுப்பு தான் தெரிவிச்சது. இப்படி அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் நடுவுல ஒரு பனிப்போர் எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கு. அமெரிக்காவுக்கு எப்படியாவது மறுபடியும் வெனிசுலாவோட எண்ணெய் வளத்தை எடுக்கணும்னு, அமெரிக்க நிறுவனங்கள் அதனால பலன் பெறணும்னு ஒரு எண்ணம். ஆனா வெனிசுலா மக்களுக்கு தங்களோட நாட்டோட வளம் தங்களுக்கு பயன்படணும்னு எண்ணம். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல தான் தொடர்ந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. என்னதான் ஹியூகோ சாவேஸோட கனவு எண்ணம் எல்லாம் சரியா இருந்தாலும் அவருடைய நிர்வாகத்திறன் சொல்ற அளவுக்கு இல்ல. அவருடைய நிர்வாகம் சரியா இல்லாததுனால நிறைய ஊழல்கள் நடக்க ஆரம்பிச்சது. அந்த ஊழல்கள்னால மக்கள் பெரிய அளவுல பாதிப்புகளை சந்திச்சாங்க. அது மட்டும் இல்லாம சில தவறான முடிவுகள் எடுத்ததுனால அந்த அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமா தள்ளாட ஆரம்பிச்சது. வெனிசுலாவுல இன்ஃபிளேஷன் அதிகமாக ஆரம்பிச்சது. அதை குறைக்கிறதுக்காக வெனிசுலா அரசு என்னெல்லாமோ முயற்சி பண்ணாங்க. ஆனா அதை தடுக்கவே முடியல. வெனிசுலா நாட்டோட பணத்தோட மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. இதை சமாளிக்க முடியாம யூஎஸ் டாலர் வெனிசுலாவுல புழக்கத்துக்கு வந்துச்சு. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா யூஎஸ் டாலரை நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில 2013ல hugo chavez இறந்து போறாரு. இவரோட மரணத்துக்கு அப்புறம் அமெரிக்கா எப்படியாவது வெனிசுலாவை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கணும்னு நினைச்சது. அப்ப நடந்த எலெக்ஷன்ல மதுரோங்கிறவரு எலெக்ஷன்ல வின் பண்ணாரு. ஆனா அவர் ஜெயிச்சது செல்லாதுன்னு எதிர்கட்சிகள் எல்லாரும் சொன்னாங்க. மதுரோவுக்கு சைனா, ரஷ்யா, பிரேசில் போன்ற நாடுகளோட சப்போர்ட் இருந்ததுனால அந்த சப்போர்ட்டை யூஸ் பண்ணி மதுரோ வெனிசுலாவோட அதிபரானாரு. இதனால அமெரிக்கா வெனிசுலா மேல ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. இதனால வெனிசுலாவோட பொருளாதார நிலைமை இன்னும் மோசமாயிருச்சு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில அதிக அளவு ட்ரக் இருக்கிறதுக்கு காரணம் கார்டல் டி லாஸ் சோல்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலால தான் அமெரிக்காவில போதை பழக்கம் அதிகமா இருக்குதுன்னும், இந்த கும்பலுக்கு தலைவரே மதுரோ தான்னும், வெனிசுலாவோட முக்கியமான அரசியல் தலைவர்கள் எல்லாம் இந்த அமைப்புல ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காங்க அப்படின்னும் குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சாரு. இந்த அமைப்பை அமெரிக்கா ஒரு தீவிரவாத அமைப்பா அறிவிச்சது. இதனால டைரக்டா அமெரிக்க ராணுவமே களத்துல இறங்குறதுக்கு தயாரா இருந்தது. இதுக்கு வெனிசுலாவோட பிரசிடென்ட், முக்கிய அரசியல் தலைவர்கள் எல்லாருமே கடுமையான கண்டனம் தெரிவிச்சாங்க. இது எல்லாத்த விடவும் ஆயிரக்கணக்கான மக்கள் 2016ல இருந்து வெனிசுலாவிலிருந்து வெளியேற ஆரம்பிச்சாங்க. அதுல நிறைய பேரு அமெரிக்காவுக்கும் போனாங்க. அமெரிக்காவோட எல்லை பகுதிகளில் அதிகமான அகதிகள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் வெனிசுலாவும் அதோட அதிபர் மதுரோவும் தான் காரணம்னு ட்ரம்ப் குற்றச்சாட்டு வச்சாரு. வெனிசுலாவுக்கு உள்ள இன்னும் நிலைமை மோசமாக ஆரம்பிச்சது. பல நாட்களுக்கு மாதங்களுக்கு கரண்டே இல்லாம பொதுமக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
இதுக்கும் மேல கட்டுப்படுத்த முடியாததுனால ரெட் கிராஸோட உதவியை எடுத்துக்கிறதுக்கு அந்த நாட்டு அரசு அனுமதி கொடுத்துச்சு. இப்படி இருக்கும்போது போன வருஷம் செப்டம்பர் மாசம் வெனிசுலாவோட கடலோரத்துல அமெரிக்காவோட கப்பற்படைகள் எல்லாரும் வந்து நின்னுச்சு. இந்த போர்க்கப்பல்கள்ல இருந்து எப்ப வேணாலும் தாக்குதல் நடத்தப்படலாங்கிற ஒரு சூழல் உருவாச்சு. வெனிசுலா அரசு உண்மையிலேயே வீக் ஆயிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே ராணுவத்தின் மூலமா நடவடிக்கை எடுத்து அந்த நாட்டோட அதிபரான மதுரோவை கைது செஞ்சு நியூயார்க்குக்கு கொண்டு போயிட்டாங்க யுஎஸ்ஏ. இந்த கைது நடவடிக்கைக்கு அந்த நாட்டு அரசு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இந்த கைதுக்கு அடுத்த நாள் ட்ரம்ப் கொடுத்த ஒரு பேட்டியில இனிமே வெனிசுலாவில என்ன நடந்தாலும் அதை அமெரிக்கா தான் தீர்மானிக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனா வெனிசுலா அரசு இதுக்கு நாங்க ராணுவம் மூலமா பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதனால வெனிசுலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு டென்ஷன் போயிட்டு இருக்கு. அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அமெரிக்க நிறுவனங்கள் வெனிசுலாவில அதிக அளவு முதலீடு செய்ய போறாங்க, அதன் மூலமா அந்த நாட்டோட பொருளாதாரத்தை மீட்டெடுக்க போறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு பக்கம் உலக அரசியல், இன்னொரு பக்கம் சாதாரண மக்கள். வெனிசுலா மறுபடியும் மீண்டு வருமா, இல்லைன்னா முழுசுமா அமெரிக்காவோட கட்டுப்பாட்டுக்குள்ள போகுமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.